வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது அனைவருக்கும் இனிய சாரதா நவராத்திரி அதீத நாள், அதீத நாள்னாக்க அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மனுடைய ஆசீர்வாதங்கள். அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் இனிய ஸ்ரீ சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பதினைந்து ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இன்றைய தினம் நவமியாக இருந்தாலும் சரஸ்வதி பூஜைக்கும் ஆயுத பூஜைக்கும் தான் முக்கியத்துவம் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
ஆகவே இன்றைய தினம் நவமி திதியாக இருந்தாலும் அனைவரும் இந்த பூஜையை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பிலே நமது சேனலிலே வீடியோவானது பதிவிடப்பட்டுள்ளோம். அனைவரும் அந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் தங்களது கிரகங்களிலும் அலுவலகங்களிலும் அவசியம் கடைபிடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை புதன்கிழமை அன்று அதன் பிரகாரம் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் பதினைந்து ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய பகவானாகப்பட்டவர் காலையில் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவமியாம் நவமி திதி இருபத்தி மூன்று நாழிகை முப்பத்தெட்டு வினாடி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
காரணம் என்னவென்றால், இது புரட்டாசி மாதம் தானே, நீங்கள் என்ன ஐப்பசி மாதத்தில் இருந்தவாளை போய் இப்போ போய் செய்ய சொல்கிறீங்களே, உங்களுக்கு பஞ்சாங்கம் வந்து போட தெரியுமா இல்லை போட தெரியாதா அப்படின்ற சந்தேகம் உங்கள் எல்லாருக்கும் வரும். வாஸ்தவம் தான். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினம் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. அமாவாசை என்பது பித்திருக்கள் தினம். அதனால் சிரார்த்த திதிக்கு மட்டும் மறு மாதத்தில் இருப்பதை தான் கடைபிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தராஷாடா நட்சத்திரம். உத்தராட நட்சத்திரம் அறுபது நாழிகை, காலை முதல் நாள் முழுவதும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றுதான் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ நார சாரதா நவராத்திரி ஒன்பதாவது நாள். இன்றைக்கு ஒன்பதாவது நாள். இன்றைக்கி தான் நவமி நவமி சரஸ்வதி பூஜை. இந்த சரஸ்வதி பூஜையானது ஆரம்ப தினத்திலிருந்து ஒன்பதாம் நாள் பூர்த்தியாகக்கூடிய நாள் வரை தினந்தோறும் நமது சேனலிலே லோகக்ஷேமத்திற்காக சங்கல்பம் செய்து கொண்டு தாங்கள் அனைவருக்கும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை திருசிதி ஆகியவற்றை அனைத்தையும் வீடியோ பதிவாக ஒளிபரப்பி கொண்டு வருகின்றோம். அனைவரும் அந்த பதிவினை அவசியம் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மாலை வேளை ஆறு மணி அளவிலே தங்களது கிரகங்களிலே விள பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு முழுவதும் இந்த வீடியோவை ஒலிக்க வையுங்கள். சாட்சாத் லலிதா பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. சரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, துர்கா உத்தாபனம், சுவயம்புவ மனு அனைத்து சிவாலயங்களிலும் அம்பாள் இன்றைய தினம் அம்பு போடும் வைபவமானது நடைபெறும். மகாநவமி. இன்றைய ராகுகாலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை.
குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி ஐந்து நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நண்பகல் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் வியாழக்கிழமை இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.